ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாமல் பாசிப்பருப்பு சேர்த்து பூரி நல்லா புசு புசுன்னு ரொம்பவே சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. நார்த் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸான ரெசிபி. இதோடவே அதோட காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்டியான இன்ஸ்டன்ட் பொட்டேட்டோ சப்ஜி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். ரெண்டுமே செம்ம காம்போங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டேஸ்டியான மூங் தால் பூரியையும் பொட்டேட்டோ சப்ஜியையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை பவுலில் சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. பாசிப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 20 நிமிஷம் போல ஊற வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் போல பாசிப்பருப்பை ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு டைம் இருந்தால் அதிக நேரம் கூட நீங்கள் பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஊறி வந்திருக்கிற பாசிப்பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. ஊற வச்சிருந்த தண்ணியவே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பாசிப்பருப்பை நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். மிக்சிங் பவுலில் 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் கிராம்ஸில். இப்போ 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாயை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. பூரி நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிறக்காக 2 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். நறுக்கின மல்லித்தலை ஒரு அரைக்கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் கோதுமை மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கை வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு மிக்சி ஜாரை அலசி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், பூரி மாவு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா பூரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா உப்பியும் வராது. இப்போ பாருங்க, மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் ஆயில் மேலே தடவி விட்டுக்கிறேன், மேலே காயாமல் இருக்கிறக்காக. இப்போ 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். மாவு ஊறி வரக்குள்ள நம்ம இன்ஸ்டன்ட் பொட்டேட்டோ சப்ஜி செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனேயே 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். 4 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். 4 பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சப்ஜிக்கு வெங்காயம் சேர்த்த போகிறது கிடையாது. உங்களுக்கு வெங்காயம் வேணும்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் வெங்காயம் சேர்த்தலைனாலே நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே 1 டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கலஞ்சி சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறக்கு நம்ம கருப்பு எள்ளு மாதிரியே இருக்கும். ஆனால் ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஓமம் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையும் மளிகை கடையிலையுமே இப்போ கிடைக்குதுங்க. இது சேர்த்துறனால ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நார்த் இந்தியாவில் எல்லா ரெசிபிஸ்லையுமே மோஸ்ட்லி இந்த கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணுவாங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அதனால இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ கருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக தான். நார்மல் சில்லி பவுடராக இருந்தால் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கிற உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு வதக்கும் போதே சேர்த்துருக்கோம். எனக்கு பத்தாதனால நான் ஒரு அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டு இறக்கிக்கலாம். நமக்கு சப்ஜி ரெடியாகி வரக்குள்ள நம்ம பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். நல்லா சாஃப்டாயிருக்கு. நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால ஸ்டார்டிங்கில் நல்லா இறுக்கமாக பிசைஞ்சாதான் ஊறி வரும்போது நல்லா சாஃப்டாகும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற மாவை ரெண்டாக பிரிச்சுட்டு நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு பூரி மாவுக்கு உருண்டை வந்து திரட்டிக்கோங்க. நான் குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு ஈவனாகவே கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் அழகாக பிரித்து உருண்டைகள் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம எடுத்திருந்த மாவுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 17 உருண்டை பக்கம் கிடச்சிருக்குங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற உருண்டையை வரமாவு தூவி நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சன்னமாக தேய்க்காம ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப ஒல்லியாகவும் தேய்க்க வேண்டாம். இப்போ பாருங்க, நான் பூரி மாவுக்கு திரட்டிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு உருண்டையையும் இதே போல் தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். உங்களுக்கு வரமாவு தூவ விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி கூட மாவை திரட்டிக்கலாம். இப்போ மாவை திரட்டி வச்சாச்சு.
இப்போ நம்ம சப்ஜியும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு 5 விசில் விட்டு இறக்கிட்டேன். குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் மத்து இருந்தால் மத்துல கூட கடைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா உருளைக்கிழங்கே தெரியாத மாதிரி நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டேன். கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை அணைச்சிக்கலாம். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். ஸ்டவ் அணைச்சதுக்கு அப்புறமா ஒரு கையளவு மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டன்ட் சப்ஜி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரி பொரிக்கிறதுக்கு ஆயில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. அப்பதான் பூரி டக்குன்னு நல்லா உப்பியும் வரும். ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவும் உப்பலாகவும் இருக்கும். கம்மி ஃப்ளேமில் இருக்கிற ஆயிலில் பூரி போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா எண்ணெய் குடிக்குங்க. இப்போ நல்லா சூடாக இருக்க ஆயிலை நம்ம பூரி சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு மெதுவாக இந்த மாதிரி கரண்டி வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா அழகாக பொங்கி வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நம்மளோட பாசிப்பருப்பு பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்பி விட்டு ரெண்டு சைடும் செவந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான மூங் தால் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னொரு பூரியும் இதே போல் போட்டு பொரிச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான மூங் தால் பூரி சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. இதோட செம பர்ஃபெக்டான காம்பினேஷன் இந்த இன்ஸ்டன்ட் சப்ஜி. கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சப்ஜி செய்யறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. கடகடன் தக்காளி உருளைக்கிழங்கை கட் பண்ணி போட்டு நீங்கள் குக்கர் விசில் விட்டு எடுத்தாலே செம சூப்பரான சப்ஜி ரெடி ஆகிடும். பொருளும் ரொம்ப கம்மி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சப்ஜியை நீங்கள் பூரிக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பூரி பாருங்க, எவ்வளோ ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லைன்னா குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கூட நீங்கள் வச்சு கொடுத்து விடலாம். கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியான மூங்தால் பூரியும் இன்ஸ்டன்ட் பொட்டேட்டோ சப்ஜியையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.